Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஆ இப்போ செடிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இந்தியன் ஆயில் பக்கத்தில் வந்து எடுத்தோ இந்தியன் ஆயிலில் பெட்ரோல் போட்டுற வேண்டியதுதான். அதுக்கு மேலே நந்தி தாங்க மாட்டான், அதுக்கப்புறம் நானும் பசி தாங்க மாட்டேன். திருமங்கலத்துக்குள்ளே போயிட்டு போகணுமா? வேண்டாடே வேண்டாண்டா. ஹோட்டல் தமிழன் லோக்கல்னா அதை விட தர லோக்கலாக இருக்குது. ம் பார்த்தீங்களா? இப்போ டென்சிட்டி அங்கே எழுபத்தஞ்சு இருந்ததா, இங்கே எழுபத்தி நாலு தான் இருக்குது. இங்கே எழுபத்தி நாலு தான் இருக்குது. இதை நம்பி நம்ம வந்து போடணுன்றியா எப்படி? இருக்கிற பெட்ரோலுக்கு எவ்வளோ தூரம் போகிறான்னு தெரில. அது வேறு இப்போ திருமங்கலம் ஊருக்குள்ளே தான் போகுது. எழுபத்தி நாலு இங்கே இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஆ இங்கே நாற்பத்தி நாலு இருக்குது, இங்கே நாற்பத்தி மூணு தான் இருக்குது. என்ன கதை அது? இங்கே எழுபத்தஞ்சு வரைக்கும் இருந்துச்சு, இங்கே எழுபத்தி நாலு தான் இருக்குது. ஆ இப்போதைக்கு நம்ம நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். டென்சிட்டி லெவல் ரொம்ப இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கா, எழுபத்தஞ்சு. இப்போ இப்போ அப்புறம் வந்து எழுபத்தஞ்சுன்னு இருந்துச்சா, எழுபத்தி நாலா எழுபத்தஞ்சுன்னு சொன்னோம்ல, அங்கேயும் எழுபத்தி நாலு இங்கேயும் எழுபத்தி நாலு. டென்சிட்டி லெவல் கொஞ்சம் கம்மியாகிட்டே தான் இருக்குது. நம்ம பெரிய பெரிய ரொம்ப பெரிய பெட்ரோல் பல்க்லலாம் வந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கான். டென்சிட்டி லெவல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இது வந்து நம்மளுக்கு நல்லா மைலேஜ் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். டென்சிட்டி லோ லெவலில் இருக்கும்போது தான் நம்மளுக்கு மைலேஜ் அடி வாங்கிடுது. ஆ இப்படி கம்மி கம்மியாக போட்டால் நம்ம எங்கே போய் போட? இப்போ இருக்கிற பெட்ரோல் இப்போ போட்டதுக்கு நூறு கிலோமீட்டர் தான் போகிறாங்க. இல்லை நானூறுரூவாய்க்கு போட்டோம்ல, ஆ நாலு லிட்டரு தானே. முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது நூற்றி நாற்பது வரைக்கும் கொடுக்கணும்ல. விட்டுப்படும் பிச்சு ஒழுங்கு மரியாதையாக வந்துடுவாமா. நம்ம திருமங்கலம் ஊருக்குள்ளே போய் சாப்பிட்டு போயிடுவோமா? ம் ஏன்னா போகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும், ரெண்டரை மூணு மணி நேரம் ஆயிரும் பொறுமையாக வண்டி ஓட்டினா கூட.
ஓஹோ, ஏர்போர்ட் வழியாக நம்ம அப்படி சுற்றிட்டு வந்திருக்கோம் மொத்தத்தில். கை காட்டுங்கடா டேய், இண்டிகேஷன் போட்டு திரும்பணும்லாம் இல்லை. வண்டி ஓட்டுறோம் மெயினாக வண்டி அங்கே பார்த்து ஓட்டுறோங்க, அஃபண்ட்டில் பார்த்து. ஏர்போர்ட்டு வர்றதுக்கு இல்லை முதல் டோல்கேட், மதுரைக்கே வந்த முதல் டோல்கேட்டா. நம்ம முன்னாடிலாம் இந்த பெங்களூர்லாம் ஒன்று இருக்குது அப்படின்னு தெரியாமல் சென்னைக்கு போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸெல்லாம் வந்து இங்கேருந்து திரும்பிட்டு போவானா, அப்போம்போது ஏ இதான் டோல்கேட்டு அப்படின்னு தெரியும். ஏன்னா இங்கே வந்து நல்லா உசுப்போம். இது ரொம்ப இந்த ஏரியா மட்டும் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்தா சொல்லி வாய முடியல, வாய வருஷம் ஓட்ட நானூறுரூவாய்க்கு நேராக நம்ம திருநெல்வேலியில் கொண்டு போய் நிப்பாட்டிடணும். எப்படி இருக்கும்? மதுரையில் வச்சு நானூறுரூவாய்க்கு போட்டிருக்கேன். திருமங்கலம் லெஃப்ட்டு. சரி, ஊருக்குள்ளோடையே போய் சாப்பிட்டு வந்துடுவோம். என்ன பண்ணுறது? பைபாஸ்னால் இவன் அப்படி சுற்றிட்டு அப்படி போவான். ஏன்னா ஊருக்குள்ளோடி இப்படியா, அதாவது இப்படி இப்படி வரும். மே மேப் வந்து இப்படி இருக்குது, இப்படி இருக்குது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா இப்படி இருக்குது மேப்பு. இப்போ நம்ம வந்து இப்படி போகணுமா, இவன் அப்படியே சுற்றிட்டு அப்படியே அந்த ஏரியாவுக்கு தான் கொண்டு வருவான். இது நேராக கொண்டு போயிடும். விருதுநகர் நேரா, கோயில்பட்டியும் நேரா, திருநெல்வேலியும் நேரா. அதுக்கு ஒரே பேரா போட்டு ஒரே ஸ்ட்ரைட்டா ஒரு கம்பு ஒரே கோடா இழுத்துருக்கலாம்ல, எதுக்கு தனித்தனியா இழுத்துருக்கான்? ஐடியா இல்லாத பசங்க எல்லாமே நேரா. அவன் ஒரு மொத்தமா ஒரு பேரா போட்டு எல்லாமே நேரா தான்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டானா முடிஞ்சது இல்லை கதை. சோழி முடிஞ்சு. ஆட்டோக்காரர்கிட்ட கேட்கணும், நல்லா தர லோக்கலாக அடிக்கணும், நல்லா நச்சுன்னு அடிக்கணும் அப்படின்னா எந்த பிரியாணி அடிக்கலாம் அப்படின்ட்டு. திருமங்கலம் நகராட்சி. சரி, ஆட்டோக்காரர்கிட்ட விசாரிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். ஆட்டோக்கார் ஆட்டோக்கார், ஆனால் அந்த பிரியாணி எங்கண்ணே நல்லாயிருக்கும்?
என்ன ப்ரோ?
பிரியாணி எங்கே நல்லாயிருக்கும்?
பிரியாணியா?
ஆ, நல்லா அடிப்பொலியாக சாப்பிட்ணும் அப்படின்னா எங்கே சாப்பிட்லாம்?
என்ன இல்லை, முனியாண்டி விலாஸ் போயிருங்க, அங்கே நல்லாயிருக்கும்.
எங்கண்ணே இருக்குது? Okay, thanks.
இங்கேருந்து போகும்போது ரைட் சைடில் இருக்கும்.
ஆ சரி, ஓகேண்ணே. நான் பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலை, சென்னை, திருச்சி, அப்புறம் கோயம்புத்தூர், இப்போ இங்கே, அப்புறம் திருநெல்வேலி போகிறேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு. சரி, thanks. நம்மளுக்கெல்லாம் முனியாண்டி விலாஸ் தான் சரி போட்டு வரும். இங்கே நீ போட்டுருவோம். Excuse me. அத்தடி அப்படி எப்படி தலைவர் எடுக்காப்லையா? ஆ, நன்றி, நன்றிகள் பல. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு வந்து ஆரம்பிக்கலாம்.
மக்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து மதுரை எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்த ரைடு நம்ம வந்து மதுரை முடிச்சாச்சுல்ல. ஸோ நம்ம வீட்டை பக்கம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஓகே, ஆமாம், இதையும் கொஞ்சம் டைட் பண்ணிடுவோமா? டைட் கராகே, ரொம்ப டைட் பண்ணிடாத, நார்மல் டைட். ஆ, இது கரெக்டாக இருக்குது. அதே லெவலில் இவனையும் அதே மாதிரி டைட் பண்ணி பார்ப்போம். ஆ, கரெக்டாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து இப்போ மதுரை டு திருநெல்வேலி அடிக்கிறோம். அப்பாடா, ஓ இந்த வே வெயில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸான ஒரு விஷயம். ம் வெயில் அடிச்சே நம்மளை வந்து இது தயாராக்கிடுறான். என்ன செய்வது? ஹெல்மெட் லாக் போடுறேன், எல்லாத்துலேயும் லாக் பண்ணிடுறோம். இந்த ஹெல்மெட் லாக் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடும். நமக்கு தான் க்ரூஸ் கண்ட்ரோலர் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு டிஸ்டன்ஸும் போ இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து திருமங்கலத்துல இருந்து திருநெல்வேலிக்கு வந்து நூற்றி முப்பது கிலோமீட்ரு. இவன் இருக்கிற பெட்ரோலுக்கு போகிறான், போயிடுவான், வீட்டுக்கே போயிடுவான். ஓகே, நம்ம வந்து இப்போ ரெண்டு மணி நேரம்னு காட்டுறான். மணி இப்போ வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக நாலு நாலே கால். ரெண்டு மணி நேரம்னா அஞ்சு ஆறே காலா? ஆறே காலுக்கா போடுற? சரி ஓகே, நம்ம வந்து ஆறே கால் திருநெல்வேலி போகிறது ஒன்று தான், நம்ம வீட்டுக்கு போகிறதும் ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே ஒரே டிஸ்டன்ஸ் தான். ஏன்னா நம்ம வந்து இப்படிக்கு அப்புறம் அது இப்படிக்கா இருக்குது திருநெல்வேலி அப்படி சிட்டி அப்படிங்கிறது வந்து இப்படிக்கா இருக்குது. ஸோ நம்ம பைபாஸ்ல இருந்து நம்ம இப்படிக்கா போக தேவையில்ல, இப்படிக்கா தானே போகிறோம். அதனால ரெண்டு டிஸ்டன்ஸும் ஒன்று தான். நம்ம வந்து ஆறே காலுக்கு போய் ரீச் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்மளோட டைம் டார்கெட்டு இப்போ நம்ம டைம் டார்கெட் செட் பண்ணுறோம். எவ்வளோ நேரத்தில் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா நான் ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து பைபாஸ் தொட்டாச்சு இல்லையா? வெயில் தான் உருக்குறான், இவன் கொஞ்சம் சுடுறான், என்ன கதைன்னு தெரியலையே. ஓகே, நம்மளுக்கு இருக்கிற இந்த நம்ம வந்து எண்பது ஸ்பீடில் தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் எண்பத்தஞ்சு வேணா வச்சுக்கிறியாடா? ஏன்னா ரொம்ப ஃப்ரீ ஆஃப் ரோடு தானே, அதனால் எண்பத்தஞ்சாவே வச்சுக்கோ. ஆ ஓகே, எண்பத்தஞ்சுலேயே ரைடு பண்ணிக்கோ.
எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு ஆ ஃபிக்ஸ் ஆகிட்டான். சரி, ஒரு எண்பத்தஞ்சில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர், ரெண்டு மணி நேரம் காட்டுறோம். நம்ம ஆறே காலுக்கு போகிறோமா இல்லை அதுக்கு முன்னாடியே போகிறோமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். வாங்க மக்களே. அவன் வந்து நூற்றி முப்பது வரைக்கும் நம்ம தொட்டாச்சு. அப்பா நூற்றி ஐம்பது வரைக்கும் வரணும், வருவோம். ஆனால் நூற்றி முப்பது தான் ஓட்டுறோம். நம்ம வந்து எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி ரன்வே மாதிரி ஒரு ஃப்ரீயான பைபாஸாக இருந்தால் நூற்றம்பது நம்ம டச் பண்ணலாம். நூற்றி முப்பது தான் வந்திருக்கோம். நம்ம போகும்போது வேணால் அந்த ரூட்டை வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஏன்னா அந்த ரூட்டை நம்ம டச்சே பண்ண மாட்டோம். பழனியில் வருது பொள்ளாச்சி. ஆமாம், அந்த பொள்ளாச்சிக்கு ரூட்டு போடுறாங்க. மதுரையிலேருந்து பொள்ளாச்சிக்கு அந்த இதுக்கு ரூட்டு போடுறாங்க போல. சரியான ரூட்டுப்பா, ஆளே இல்லை. இன்னும் ஃபினிஷ் பண்ணல, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணல, அதனால திறக்கலை, அதனால திறக்கலை. அரசப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அத்திப்பட்டி. என்ன முப்பது கொண்டான். திருமங்கலம் வந்ததுனாலயாடா சொல்லக்குட்டி எண்பத்தஞ்சில் தான் போகிறேன். திருநெல்வேலி போயிடுறதுக்குள்ள இப்போ வந்து சாத்தூர் வருமா? நாங்கள் ஒரு ஒரு டீ பிரேக் வேணால் அடிக்கலாமா? ஒன் ஹவரில் சாத்தூர் வருமா? கோயில்பட்டி வருமா? நான் கோயில்பட்டியிலேருந்து அங்கேருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு நிமிஷம்தான். அதனால் அது இதாயிரும். அப்பா புழுங்கி வேகிறதுக்கு நல்லா இதாக இருக்குது. நீ என்ன எண்பதா எழுபத்தொம்போது நடா சென்சார் ஒர்க் ஆகுது. அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஸ்பீடாக வந்து கம்மியாக காட்டுறோம்னா அவன் ஈஸியாக தப்பிச்சிருவான். ரொம்ப நிம்மதியாக போயிட்டுருக்க. ஆஹா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம நினச்சா பார்த்தீங்களா? வந்துட்டாங்கல்ல, வேணா பிடிச்சவனுவோ பீஸ்ஃபுல்லாக போதேன்னு சந்தோஷப்பட்டா வந்து தொலைக்கணும் பாருங்களா நமக்குன்னே. சே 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 சூ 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 தூ தூ C C C C C. ஆ வெயில் அடிக்கிறதே, வெயில் அடிக்கிறதே, எப்படி ஒரு வெயில வந்து ஆஹா.
ரைட் இண்டிகேரு கவர்மெண்ட் பஸ் வந்து தொலைச்சிட்டனா நம்மளுக்கு சிக்கலாயிரும். ஓகே, நம்ம அடுத்த பிரேக்ல நம்ம சந்திக்கலாம். பாடி ஒரு வழியா திருநெல்வேலி வந்துட்டோம், தாளையத்து வந்துட்டோம். மணி இப்போ வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன், ஆறே கால் ஆறரைன்னு மேப்பு கரெக்டாக தான் அடிச்சிருக்கான் தக்காளி பைய. ஆ ஆறே கால் ஆயிடுச்சே. ஸோ நம்ம வந்து இதுவும் தாழைத்து தான். நம்ம வந்து வர வழியில ஒரு தாழைத்து இருந்துச்சுல்ல, அது மாதிரி இதுவும் ஒரு தாழைத்து தான். ஒரே ஊர் பேரா ரெண்டு இதுக்குள்ள வச்சிருக்கானுவோ. மானூர்னு ஒரு ஊர் இருந்திருக்கு, ம் தாழைத்துன்னு ஒரு ஊர் இருந்திருந்திருக்கு. அப்பப்பா பரவாயில்லையே. மானூர் வந்து நம்ம இது தாழைத்தா ஓகேவா. இங்க இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ்ல மானூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அதே லெட்டர்ல அப்படியே மானூர் அப்படின்ட்டு. ம் ஓகே, சரி ஓகே மக்களே, எவ்வளவு நம்ம வந்து ஒரு நம்ம வந்து பெங்களூர்ல இருந்து அப்படியே கொஸ்டின் மார்க் மாதிரி அப்படியே அடிச்சு வந்திருக்கிறோம். அது வந்து ஃபுல் எக்ஸைட்மெண்டா இந்த ரைடு வந்து இந்த ஒரு நாலு நாள் very happy. I am very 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 happy. எவ்வளவு வெறி பட்டாலும் வெறி அடங்காத அளவுக்கு வெறி ஏறி வெறியாகுது. நம்ம வெற்றிகரமாக ரைடை கம்ப்ளீட் செய்து விட்டோம். கொஞ்சம் மேகமூட்டத்துடன் தான் காணப்படுகிறது திருநெல்வேலி. இன்னும் மழை அடங்கலை போல. நல்ல தண்ணி இப்ப பாருங்க, வத்தியுமே இப்ப தண்ணி வந்து ஸ்டோரேஜ் ஆனது வந்து நல்லா பச்சையாவே தெரியுது. இங்கெல்லாம் இன்னும் நிறைய தேங்கி தான் நிக்குது தண்ணி எல்லாம். பரவாயில்ல, கொஞ்சம் ட்ரை ஆயிருக்குது. ஆனா நம்ம வந்து ஒரே நாள்ல நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். ஒரு பெரிய வெள்ளம் வந்தாலும் ஒரே நாள்ல கிளியர் ஆயிரும். அதான் நம்ம திருநெல்வேலியோட இது. கண்டினியூஸா ஃபுல்லா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் மழை பெய்யுங்கும் போது நம்மளுக்கு வந்து அது நம்ம ஆட்ட தான் செய்வாங்க. ஆனா ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து மழை, மூணு நாள்னா வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு இதாகாது. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபுல்லா ட்ரை ஆயிரும். பா பச்சை வசூல் ஆக்கிட்டாங்களா? அடாடா, இப்பதான்டா இதை பார்க்க நல்ல கண் குளிர்ச்சியா இருக்கு. ஆஹா, அடடடடடா, சூப்பர்ல. பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு. இங்கெல்லாம் பில்டிங் வரப்போதாடா, ரைட்டு, கொண்டு வாங்கடா கொண்டு வாங்கடா.
ம் இப்போ ஸ்டாப்பிங் அங்கே இல்லாமல் இங்கேயே நிறைய பேர் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை பெட்ரோல் பல்க்கு போகிறதா இருந்தால் அதில் போட்டுக்கலாம். இவன் இவனும் பெட்ரோல் பல்க்கு அந்த வயலை அழிச்சிட்டு அந்த துட்டுக்கு பெட்ரோல் பல்க்கு வச்சிட்டான் போல. ம் ஆனா நல்ல பச்சை பசேல்னு இருக்கும்பா. பார்க்கும்போது பார்த்தீங்களா எப்படி பச்சை பசேல்னு அருமையா இருக்கும். ஒய் மீன்ஸ் இங்க ஏன் இவ்வளவு பச்சை பசேல்னு இருக்குன்னா இங்க ஆறு இருக்கு. நம்ம தாமிரபரணி வற்றாத ஜீவநதி தாய் இருக்கிறா. அதனாலதான் நம்மளுக்கு இங்கெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு வந்து ஃபுல்லா, அதாவது நம்ம பைபாஸ்ல போகும்போது ஃபுல்லா நாலு கிலோமீட்டருக்கு பச்சை பசேல்னு இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து அவ்வளோ பார்க்க அவ்வளோ இதா இருக்கும். எந்திரிச்சு நின்று பார்க்க முடியாது. ஏய் அவ அந்த அளவுக்கு கம்மி ஆயிடுச்சு பாருங்களேன். எந்த அளவுக்கு வெள்ளம் போயிருக்கோம் ஆமா அந்த அளவுக்கு கம்மி ஆயிட்டு. வாவ் பாய், என்னப்பா இந்த சைட்லாம் இன்னும் நாத்து நடல போல ஃப்ரீயா பண்ணி விட்டுருக்காங்க பாத்தீங்களா. இங்க இருந்து இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஃபுல்லா வயல் வெளியா தான் தெரியும். அங்க ஃபுல்லா சிட்டியா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு பக்கத்துல வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு மேப்போட டைம், நம்ம டைம் டார்கெட் மிஸ் ஆயிட்டு மேப்போட டைம் டார்கெட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வந்திருக்கான். என்ன சொல்றது, அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே நம்ம வீடியோவும் ரொம்ப லென்த் லென்த்தாக போயிருச்சு இல்லையா? நம்ம வீடியோவும் போஸ்ட் பண்றது ரொம்ப லேட் ஆகுது. என்ன செய்ய, பழனி மதுரை மீனாட்சி கொஞ்சம் நம்ம மதுரை மீனாட்சிக்கு நம்ம உள்ளதான் போக முடியலையே. ரைட்டு. ஆனா நம்ம இப்போ அந்த நாலு மணிக்கு நட திறந்து இப்போ திறந்து நம்ம உள்ள போயிருந்தா கூட கரெக்டா இந்நேரத்துக்கு தான் நம்ம வெளியே வந்திருப்போம். நான் வந்து அங்க அஞ்சு மணிக்கு திருமங்கலத்துல இருந்து வெளியே வந்ததா, Koilpatti, sorry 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 Kovilpatti அஞ்சு மணி. அப்போ அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஒரு ரெஸ்ட்டை போட்டதுனால ஒரு பத்து நிமிஷம் ஆக மொத்தம் அந்த மேப்போட கணக்கு படி நம்ம ஆறரைக்கு வந்துட்டோம். மேப் டைம்ஸை டார்கெட் செஞ்சிருக்குது இந்த வாட்டி. அடுத்த ரைடு நான்டா நம்ம மறுபடியும் ஒரு பேக் டு the Hosur இங்கேருந்து வந்து போலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். ம் ம் பேக் டு the Hosur மறுபடியும் இங்கேருந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள்ல இதை போயிடுவோம். அதனால இங்க எவ்வளவு நாள் இருக்க போறேன்னு தெரியல. நல்லா மைண்டா ஃப்ரீயா இருக்க போற நாளா ஏன்டா என்றா, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இரு ஏன்டா. வந்து இருக்கா வந்து இருக்கிற பயமே.
அதனால எவ்வளோ ஸ்ட்ரெஸ் வந்தாலும் அதனால எவ்வளோ ஸ்ட்ரெஸ் வந்தாலும் தக்காளி பையன் நந்தி இருக்கான், அந்த சந்தோஷத்துல நான் போய் எப்படியே அடிச்சு போய்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து இது அஞ்சாவது நாளா? ஆமாம் யா, நம்ம தொடர்ந்து ஒரு அஞ்சாவது நாள் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நந்தியை வந்து கொஞ்சம் வாஷ் கூட பண்ண முடியல அந்த அளவுக்கு. இந்த வாட்டி அட்டை தூளா செஞ்சிடலாம். ஓகே மக்களே, பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு மிக மிக அருகில் வந்தாயிற்று. ஸோ யா அங்கேருந்து ஒரு ஒரு three yeah three kilometres யா. அதனால் நம்ம வந்து பண்ணிடலாம், செஞ்சிடலாம். So this is it. Until then bye from this is Pothigai Rider. நான் உங்கள் எக்ஸ் மக்களே, பாய்.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.